கல்வி புத்தக கற்றலா அல்லது பலதரப்பட்ட அறிவா? எதுவும் இல்லை. கல்வி வார்த்தைகளின் திரட்சியோ உண்மைகளை சேகரிப்பதோ அல்ல. கல்வி என்பது உங்கள் மூளையில் கலவரம் செய்யும் அளவு அல்ல. அது உங்கள் வாழ்நாள் முழுவதும் செரிக்கப்படவில்லை. கல்வியானது தகவல்களுடன் ஒரே மாதிரியாக இருந்தால் நூலகங்கள் உலகின் மிகப்பெரிய ஞானிகளாகவும் ரிஷிகளின் கலைக்களஞ்சியமாகவும் இருந்திருக்கும். கல்வி என்பது மனதை நிறைய உண்மைகளால் நிரப்புவதில் இல்லை. அந்த கல்வியின் விளைவே தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து பலவந்தமாக திணறப்பட்டு இப்போது அழிந்து போய் விட்டதா? புதிய சிந்தனைகள் ஒரு புறம் இருக்க, பழைய சிந்தனைகள் கூட யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதுதான் கல்வியானது ஒவ்வொன்றாக மறைந்து போகிறது. மனிதனை மெல்ல மெல்ல இயந்திரமாக்குவது கல்வியா? வாழ்க்கை போராட்டத்திற்கு தயார்படுத்தி கொள்ள எளிய மக்களுக்கு உதவாத பண்பும் வலிமையும் தொண்டு செய்யும் உணர்வினையும் சிங்கத்தின் வீரத்தையும் வெளிக்கொணராத கல்வியினால் என்ன பயன்? பரீட்சைகளில் தேர்ச்சி பெற்று நல்ல சொற்பொழிவு ஆற்ற முடிந்தால் மட்டுமே ஒருவனை படித்தவன் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா? தற்போதைய கல்வி முறை தவறானது. எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதை அறியும் முன் மனம் உண்மைகளால் நிரம்புகிறது. முதலில் மனதை கட்டுப்படுத்துவது கற்பிக்கப்பட வேண்டும். நீங்கள் இப்போது பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் கல்வியானது உங்களை டிஸ்பெப்டிக் இனமாகவே மாற்றுகிறது. வெறும் இயந்திரங்களைப் போல நீங்கள் வேலை செய்கிறீர்கள். Thanks for.